வெற்றி திருமகன் சொல்லி கொண்டிருக்கின்ற விசயாலய சோழன்லேருந்து ராஜராஜ சோழன் வரைக்கும் எல்லா மன்னர்களையும் உருவாக்கி அவர்களுக்கு பட்டம் சூட்டி வைத்ததும் குருவாக இருந்ததும் காவிரி ஆற்றங்கரை கருவூரார் சித்தர் கருவூரார் அவர்கள் தான். இந்த கருவூராருங்கிறது இப்போ நம்ம க கரூர்ல இருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது மிக மிக தவறானது. ஏன்னா அந்த இது அண்ட பேரண்டங்கள்ல இருந்து வந்தவர், ஆதிசிவனார் கூட வந்திருக்கிறவர். இந்த மண்ணுலகம் வந்து மொத்தமாக ஒரு அழியாத்தன்மையை பெற வேண்டும் என்றால் மண்ணுலகத்தில் இருக்கிறவர்களே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக ஆதிசிவனார் தான் கருவூராருக்கு முன்னால் இருந்த முதல் பீடாதிபதி. அவரும் பீடாதிபதி தான் ஆதிசிவனார். ஆனால் அதற்கு பிறகு சிவன் போக்கு சித்தன் போக்கு இல்லை, சித்தன் போக்கு தான் சிவன் போக்கு. சித்தர் எப்படி போக வேண்டும், எப்ப எந்த வழியில போறாரோ அது வழியில தான் சிவபெருமானே போவார்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பதிவுகள்ல இந்த பதினெண் சித்தர்களை பத்தி பொதுவா ஒரு விஷயம் பார்த்திருந்தோம். இதுல வந்து கருவூரார் சித்தரை பத்தி இந்த பதிவுல ரொம்ப விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சித்தர் moongil adiyar அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க சொல்லியிருந்தீங்க சித்தர்களை பத்தி நான் வந்து விளக்கமா சொல்றேன் அப்படின்னு.
நல்லது.
ஆஹ் கருவூரார் சித்தரை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க.
நம்ம ஏற்கனவே அந்த நீங்கள் சொன்ன மாதிரி பதினெண் சித்தர்களை பற்றி விளக்கமாக பார்த்து விட்டோம். பதினெண் சித்தர்களில், அதாவது அண்ட பேரண்டங்களில் ஆதிசிவனாரை தலைமையாக கொண்டு வந்த குழு தான் பதினெண் சித்தர்கள் குழு. அது மூல பதினெண் சித்தர்கள் குழு. அதிலே பல பல காலங்களிலும் வெவ்வேறு காலகட்டத்தில் சரியாக பதினெட்டு பேர்களை கொண்ட பல குழுக்கள் இருக்கிறதுங்கிறத பார்த்தோம். இப்போ மூல பதினெண் சித்தர்களில் ஆதிசிவனார் கூடவே வந்தவர் தான் திருமால்கிற சித்தர், ஒரு சித்தர். அது அவர் கூடவே வந்தவர் தான் பிரம்மனும் அவர் கூட தான் வந்தவர். இந்திரன், வருணன், இவங்க எல்லாமே அந்த பதி அந்த ஆதிசிவனார் தலைமையில் வந்த பதினெண் சித்தர் குழுவில் இருக்கிறவங்க தான். அந்த குழுவில் தான் வர்றவர் காகபுசுண்டருங்கிறவரும் அந்த குழுவில் வர்ற சித்தர் தான். அதே இதில் வர்றவர் தான் நம்ம கருவூர். அந்த அந்த பதினெட்டு பேரில் வர்றவரில் ஒருத்தர் கருவூரார். இந்த கருவூராருங்கிறது இப்போ நம்ம க கரூர்ல இருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது மிக மிக தவறானது. ஏன்னா அந்த இது அண்ட பேரண்டங்கள்லேருந்து வந்தவர், ஆதிசிவனார் கூட வந்திருக்கிறவர். அப்போ கரூருக்கும் அவருக்கும் கரூருங்கிற ஊரில் இருந்ததுனால அவருக்கு கருவூராருங்கிற பேர் கிடையாது. எப்படி போடணும்னா க கருவூரார், அந்த ராணா வந்து இடையின ராணா, ட்ரீ மரத்துக்கு வர ராணாவை போடுறோம். உண்மையிலே வல்லின ராணா போட வேண்டும். கருவூரார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கருவில் ஊற மாட்டார்கள், ஊரார்.
ஊரார், ஊறுதல், ஊறுகாய், ஊறுகள்லாம் இருக்கு இல்லையா? இனிமேல் அவர்கள் கருவில் ஊறமாட்டார்கள். பல கருவூரார்கள் பிறக்கும் போதுமே அனாதியாகத்தான் பிறந்திருக்கிறார்கள். அவர் வந்து கருவில் ஊறாம நேரடியாக பிறந்தவர்கள் பல கருவூரார் பீடாதிபதிகள் இருக்கிறார்கள். இனிமேல் கருவில் ஊறமாட்டார்கள், இதுவரைக்கும் கருவில் ஊறாதவர்கள். இப்படிங்கிற பொருளில் தான் கருவூரார் அப்படிங்கிற வல்லினரானா போட வேண்டும். முதல்ல கருவூரில் கிடையாது, ஏன்னா அவங்க அண்டபேரண்டத்திலிருந்து வந்தவங்க இருக்குதா? இப்போ இப்படி கருவூரார்கள் எப்படி வர்றான்னா, முதல் பீடாதிபதி ஆதிசிவனார் தான் இருக்கிறாரு. அவர் தான் பாண்டிய வம்சத்தை தோற்றுவித்து முதல் பாண்டிய மன்னராகவும் இருக்கிறார். பதினெண் சித்தர் மடத்தை தோன்றுவித்து இந்து வேதத்தை வழங்குகிறார். பதினெண் சித்தர் பீடத்தை துவங்கி இந்து மதத்தை வழங்குகிறார். தமிழ்ச் சங்கத்தின் தலைவராகவும் அவர் தான் இருக்கிறாரு. தமிழ் தமிழ்ச் சங்கத்தை நிறுவி அதில் முதல் தமிழ்ச்சங்க தலைவராகவும் அவர் தான் இருக்கிறார். அவருக்கு பிறகு அடுத்த பாண்டிய மன்னனாக பட்டம் சூட்டப்படுகிறது முருகப்பெருமான். அவருடைய பையனுக்கு தான் பட்டம் சூட்டுறாங்க. பாண்டிய மன்னனாகவும் பட்டம் சூட்டுகிறார்கள். ப அந்த பதினெண் சித்தர் மடம் பீடத்துக்கும் இளவரசு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். அடுத்தாற் போல அந்த தமிழ் சங்கத்துக்கும் அடுத்த தலைவராக முருகப்பெருமான் தான் வருகிறார். இப்போ முருகப்பெருமான் தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பார்வதிக்கும் ஆதிசிவனாருக்கும் பிறந்த குழந்தை. அதாவது விண்ணுலகத்திற்கும் இந்த மண்ணுலகத்திற்கும் இணைப்பால பிறந்த ஒரு குழந்தை. முருகப்பெருமான் என்ன எடுக்கிறார்னா, இந்த இந்த மண்ணுலகம் நிலைபேறு பெற வேண்டும் என்றால் முழு பொறுப்பையும் முருகப்பெருமானை ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா எல்லாவற்றிற்கும் அண்ட பேரண்டங்கள்லேருந்து வந்தவங்களையே முழுக்க முழுக்க சார்ந்து இருந்தால் அப்போ மண்ணுலகத்தின் பெருமை இருக்காது. மண்ணுலகத்தில் ஒவ்வொரு தடையும் அவங்களையே தான் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். மண்ணுலகத்திலேயே எல்லாத்தையும் உருவாக்க உருவாக்க வேண்டும். இந்த மண்ணுலகம் வந்து மொத்தமாக ஒரு அழியாத்தன்மையை பெற வேண்டும் என்றால் மண்ணுலகத்தில் இருக்கிறவர்களே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர வேண்டும். அப்படிங்கிற நோக்கத்திற்காக அவர் என்ன முடிவிட்டார், தான் இரண்டு திருமணங்கள் செய்து கொண்டும் வாரிசு ஏற்படுத்தி கொள்ளாமல் பதினெட்டு படை வீடுகளில் அவர் நிறைந்து என்றென்றும் தமிழர்களை காத்து கொண்டிருப்பேன், தமிழர்களை அருளுலகத்தின் மூலவர்களாக அவர்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருப்பேன். அப்போ அப்போ தமிழர்களுக்கு முருகப்பெருமான் வழிகாட்டி கொண்டிருப்பார். உலகம் அழியக்கூடிய நிலை வராமல் காப்பதற்குண்டாகத்தான் அவர் அந்த பதினெட்டு படை வீடுகளில் நிறைஞ்சிருக்கிறார். அப்போ மற்ற தமிழர்களை அவர் காப்பாற்றுவார். உலகத்தில் இருக்கிற மற்ற மக்களை யார் காப்பாற்றுவா? தமிழர்கள் மட்டுமே இம்மார்டாலிட்டி அடைஞ்சு அழியாத்தன்மை பெற்றால் போதாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோருமே அழியாத்தன்மை பெற வேண்டும். மனிதர்கள் மட்டுமல்லாமல் விலங்குகள், செடி கொடி எல்லாமே அழியாத்தன்மை பெற்றாதான் அந்த அந்த பூ பூமி நிலை பெயர் பெறும். பூமி நிலை பெயர் பெற்றாதான் அந்த சூரிய குடும்பம் நிலை பெயர் பெறும். இல்லைன்னா எல்லாமே அழிஞ்சிடும். அப்போ மற்றவர்களை காப்பாற்றும் பொறுப்பு தமிழர்கள்ட்ட இருக்கிறது. இதனால தான் நம்ம தமிழர்களைத்தான் அருளுலகத்தின் வாரிசுன்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம்.
கடவுளர்களால் தமிழர்கள் காப்பாற்றப்படுவார்கள், தமிழர்கள் வந்து உலகத்தை காப்பாற்ற வேண்டும். இப்போ மனிதர்களுக்கு நம்ம பார்க்கும்போது ஆறு படை வீடுகள் தான் இருக்குது. மீதி ப மீதி ஆறு படை வீடுகள் சித்தர்களுக்குன்னு வச்சிருக்கிறாங்க. ஆறு படை வீடுகள் கடவுளர்களுக்காக இருக்கிறது. கடவுளர்களின் கடவுள்கள் தான் இந்த ப பதினெண் சித்தர்களும் அவர்கள் வழியில் வந்த கருவூரார்களும். சரி, இப்போ இப்போ முருகப்பெருமான் வாரிசு ஏற்படுத்தி கொள்ளாமல் அங்கே நிறைவடைஞ்சிட்டார். அவர் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு விட்டார். அப்போ அடுத்தாற் போல யார் பீடாதிபதியாக வருங்கிறது ஆதிசிவனாரே தான். தன்னுடன் வந்த கருவூராரை அழைத்து இனிமேல் பீடாதிபதிகளாக கருவூரார் பரம்பரையைச் சேர்ந்தவர்களே வரட்டும் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல அனாதி கருவூராருக்கு இந்த மண்ணுலகத்தின் இரண்டாவது பீடாதிபதி, பதினெண் சித்தர்கள் முறையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பீடாதிபதி, கருவூரார் பரம்பரையில் பார்த்தீங்கன்னா முதல் பீடாதிபதியாக அனாதி கருவூரார்ங்கிறவருக்கு பட்டம் சூட்டி இனிமேல் வழிவழியாக கருவூராரின் பரம்பரையினர் தான் பீடாதிபதிகளாக இருப்பார்கள். அருளகத்தையும் பொருளுலகத்திற்கும் கடவுளர்களுக்கும் சித்தர்களுக்கும் வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கருவூரார்கள் தான் இருப்பார்கள் அப்படின்ட்டு ஆதிசிவனார் தான் அதை அறிவிப்பு செய்கிறார். அது மட்டும் இல்லை, நாற்பத்தெட்டு கருவூரார்கள் தோன்றுவார்கள். இந்த மண்ணுலகம் நிலைபெறு பெறுவதற்காக நாற்பத்தெட்டு கருவூரார்கள் தோன்றுவார்கள். அவர்களுக்கு மொத்த காலம் வழங்கப்பட்ட காலம் நாற்பத்தெட்டு லட்சம் வருடங்கள். நான்கு யுகங்களாக பிரித்திருக்கிறோம். ஒவ்வொரு யுகத்துக்கும் கணக்கு, எந்த மாதிரியான வாழ்க்கை முறை, எந்த மாதிரியான கடவுள்கள், எந்த மாதிரியான மரங்களை வழிபட வேண்டும், வழிபாட்டு முறைகள் என்ன, எல்லாத்தையுமே ஆதிசிவனாரே வகுத்து கொடுத்துட்டார்.
இதுக்கான அந்த ஆதார குறிப்புகள் ஏதாவது
இருக்குது. இப்போ இப்போ நம்ம இந்த நாற்பத்தெட்டு வருடங்கள்ங்கிறது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த தீ கீரன் யுகம், தீரன் யுகம், ஒவ்வொரு யுகத்தின் கணக்கையும் கூட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு லட்சம் வருடங்கள் வரும். அதில் வந்து ஒரு நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வருடங்கள் வேறுபாடு இருக்கும். இந்த நாலு யுகங்களை உலகியெல்லாம் இந்த வலைதளத்தில் தேடினீங்களா அது அந்த கணக்கீடு எல்லாமே உண்மைதான். அதில் ஒரு நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இருபது ஆண்டுகள் வேறுபாடு வரும். அது என்னன்னா அனாதி காலம் அப்படின்ட்டு சித்தர்கள் குறிக்கிறாங்க. அனாதி காலம்னா எந்த காலம்னா, இந்த கருவூரார்கள் ஆதிசிவனார் வந்தாருன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதற்கு முன்னாலேயே நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இருபது ஆண்டுகள் வந்து அப்போ வர்றவருக்கு பேரும் சிவபெருமான், இப்போ வந்தவருக்கு பேர் ஆதிசிவனார். அதற்கு முன்னால் அந்த அனாதி காலத்தில் வந்தவங்களுக்கு பேர் அனாதி சிவன்கள்னு பேர். அவர்கள் ஒவ்வொருவரும் பதினெட்டு பதினெட்டு பேர் தான் சரியாக வருகிறார்கள். அவர்கள் வந்து அனாதிகால பதினெட்டு சித்தர் பீட சித்தர்கள்னு பேர். அந்த அனாதி சிவனுக்கு பேர் அனாதிகால பதினெண் சித்தர் பீடாதிபதி.
இந்த நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இருபது ஆண்டுகள் அவர்கள் வர்றாங்க இல்லையா? வரும்போது என்ன சொல்கிறாங்க? மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்கிறார்கள், வாழும் முறையை கற்றுக் கொடுக்கிறார்கள். அண்ட பேரண்டங்களில் வராங்க, வாழும் முறையை கற்றுக் கொடுக்கிறார்கள். கற்றுக் கொடுத்த உடனே அதுக்கு என்ன சொல்கிறாங்க? வேதத்தை தான் கொடுக்குறாங்க, மதத்தை சொல்கிறாங்க, பண்ணுறாங்க. அப்போ இருந்த மனிதர்களுக்கு பெரும் மணீசர்கள். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், மண் கூட்டல் ஈசன், மண்ணின் தலைவன் அப்படின்னா என்ன? விலங்குகளோடு விலங்குகளாக அந்த வெறி நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏன்னா அதுல இருந்து தான் உருவாகி இருக்கிறான். அந்த விலங்குகளோடு விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மனிதன் பக்குவப்பட்ட மனதை உடைய மனதை உடைய மனம் கூட்டல் தலைவன் ஈசன் மணீசன், ரெண்டு சொல்லிட்டானா அப்பதான் வருது. முதல்ல மணீசன்னு மூணு சொல்லிடானா தான் பயன்படுத்துகிறார்கள். மணீசனாக மூணு சொல்லிடானா இருக்கிற அந்த மணீசனாக இருக்கிறவர்களை, மண்ணின் தலைவராக இருக்கக்கூடியவர்களை மனதின் தலைவராக மணீசனாக மாத்துறதுக்கு உண்டான கருத்துக்களை தான் அவங்க சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. வாராங்க, கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, அவருக்குள்ளே இருக்கிறாங்க, சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த இது எல்லாம் எப் எங்கே நடக்குதுன்னா இளமுரியா கண்டத்தில் நடக்குது. அதன் வட எல்லை வந்து நம்ம இப்போ இருக்கிற திருப்பதி மலை, தென் எல்லை வந்து இந்த தென் துருவம் தான் தென் எல்லையாக இருக்கிறது. ஒரு ஏழாயிரம் கல் நீள அகலத்தில் இருக்கிற ஒரு முதல் நலப்ப பரப்பு. இப்போ அதை லெமூரியான்லாம் சொல்கிறாங்க. லெமூரியான்ட்டு எதை வைத்து அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், லெமூருங்கிறது ஒரு குரங்கு பேர். அந்த குரங்கு ஆப்பிரிக்கா க கண்டத்தில் இருக்குது. அதிலிருந்து தான் மனிதர்கள் தோன்றினார்கள். அந்த லெமூர் கு குரங்கு இருந்ததுனால அந்த பழைய கால இடத்துக்கு லெமூரியா அப்படின்னு பேர் வச்சதா சொல்கிறாங்க. அது தவறு. அது தூய தமிழ் சொல். இளமுரியா, இளமை கூட்டல் முறியா. அந்த நிலம்தான் ஒரே நிலப்பரப்பு வந்திருக்குது, மேலே தோன்றிருக்கு, மிச்சம் எல்லாமே கடலாக இருக்கிறது. அந்த நிலப்பரப்பு வந்து இளமை முறியாமல் இருக்கிறது. அந்த கடினத்தன்மையை அந்த நிலம், அந்த மண் துகள்கள் பெறவில்லை. அந்த சாஃப்ட் சாண்டும்பாங்க, அந்த புதை மணல்லாம் அந்த அந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நிலம் இன்னும் கடினத்தன்மையை பெற பெறலை. அது எங்கே எங்கே தொட்டாலும் அங்கங்கே புதை மணல் மாதிரி இருக்கிறது. இதனால் அதுக்கு இளமுரியா கண்டம் அப்படின்ட்டு பேர் வைக்கிறார்கள். அதுதான் லெமூரியான்ட்டு மாறி இருக்கிறது. இது எதை வச்சு சொல்கிறோன்னா, எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, மனித இனம் வந்து மூன்று லட்சம் வருடங்களுக்கு முன்னால் ஆப்பிரிக்கா கண்டத்தில், அதுலேருந்து தான் லெமூர்னு வருது, ஆப்பிரிக்கா கண்டத்தில் வந்துச்சு. அங்கேருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போய்கொண்டு போய் சுற்றி வருகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரும்போது ஐரோப்பாவுக்கு போகும்போதெல்லாம் ஒரு ஒரு லட்சம் வருடங்களுக்கு முன்னால் இடம்பெயர்ந்தார்கள். அப்புறம் இந்தியாவுக்கெல்லாம் வரும்போது கிட்டத்தட்ட ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்தியாவுக்கு வந்தார்கள் சொல்கிறாங்க. இதை தாண்டி ஆஸ்திரேலியா மற்ற கண்டங்களுக்கெல்லாம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வருடங்களுக்குள்ள இந்த இந்த இது இந்த மனித இனத்தின் மிகப்பெரிய மாறுதல்களும் இடம்பெயர்வுகளும் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் தவறானது. ஏன்னா ரெண்டரை லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி இங்கே நம்ம சென்னையை அடுத்துள்ள திருவள்ளூரில் குடியம்னு குகைகள் இருக்கின்றன. அங்கே பதினாறு குகைகளுக்கும் மேலான குகைகளில் ரெண்டரை லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் வருடங்களுக்கு முன்னால் பழைய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய அந்த ஆயுதங்கள் கிடைத்திருக்கின்றன, பானை ஓடுகள் கிடைத்திருக்கின்றன, எலும்புகள் கிடைத்திருக்கின்றன. சிந்துச்சமவெளி நாகரிகம் உலகம் முழுவதும் பரவிவிட்டது. அந்த சிந்துச்சமவெளி நாகரிகத்திற்கு ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் வருடங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இடத்துல தான் மனிதர்கள், பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்தார்கள்ங்கிறதுக்கு உண்டான செய்தி உலகம் முழுவதும் பரவி இருக்கணுமா வேண்டாமா? இதற்கு பின்னால் கிடைச்ச தன் சிந்துச்சமவெளி நாகரிகம் பரவிவிட்டது, இது பரவவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியாவுக்குள்ளேயே தமிழர்கள் ஏற்றம் பெறுவதை தடுக்க வேண்டும் என்று ஒரு சாரார் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் முதன்மை பொறுப்பை எடுத்துக்கொள்வார்கள் வடமாநிலத்தில் இருக்கிறவங்க. அந்த கீழடியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஏன்னா கீழடி காலம் வந்து இப்போதே வரைக்கும், இப்போதை பண்ண ஆராய்ச்சி வரைக்கும் சிந்துச்சமவெளிக்கு பின்னாடி வந்தது. அதனால் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதை சிந்துச்சமவெளிக்கு முன்னாடி ஒன்று போயிடுச்சுன்னா மத்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. மகாபாரத காலத்தில் துவாரகைங்கிறது குஜராத் பக்கத்தில் இருக்குது. அங்கே நம்ம கடற்படையே போய் ஆய்வு செய்து துவாரகைன்னு ஒன்று இருக்குது. மகாபாரத காலம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அந்த துவாரகை இருந்திருக்குங்கிறதுக்கு நம்ம கடற்படையே போய் கண்டுபிடிச்சி அதை உறுதி செய்திருச்சுது. இங்கே ஒரு தமிழர் எங்கேயோ கண்டுபிடிச்சி பல்கலைக்கழகத்திலிருந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்கிறாரு. இது பதினைந்தாயிரம் வருடங்கள். இந்த ஆராய்ச்சியை எடுத்து செல்வதற்கும் ஆள் இல்லை. அந்த இதையே பதினஞ்சாயிரம் வருஷத்தையே எடுத்து செல்றதுக்கு ஆள் இல்லையே. அப்போ எப்படி ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வருடங்களுக்கு முன்னால் மனித வரலாற்றையே புரட்டி போடும் அளவுக்கான உண்மைகளை இன்னும் மதை மறைத்தே வைத்திருக்கிறார்கள். இப்போ முருகப்பெருமான் வரலாற்றுக்கு வருவோம். இவர் இருந்த உடனே அடுத்த பீடாதிபதியாக கருவூரார் பொறுப்பேற்றுக் கொண்டார். இது அந்த கருவூராருங்கிற அந்த சொல் மட்டுமே நமக்கு அந்த அந்த ஒரு வார்த்தையே பதினெண் சித்தர் மடம் பீடத்தில் தான் அதுக்குண்டான முழுமையான பொருட்கள் இருக்கிறது. இப்போ உலகியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் போகரோட சீடராக இருந்தார், இவரோட சீடராக இருந்தார். நம்ம சொல்கிறது மூல பதினெண் சித்தர்கள், கடவுளர்களில் கடவுள்கள். அப்படி கடவுளர்களின் கடவுளாக இருக்கக்கூடிய பீடாதிபதிகளை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முதல்ல வந்தது அநாதி கருவூரார், ஆதி கருவூரார், தொன்மதுரை கருவூரார், தென்மதுரை கருவூரார், குமரியாற்றங்கரை கருவூரார், பகுருளியாற்றங்கரை கருவூரார், கபாடபுரத்து கருவூரார். அதுக்கு பிறகு வந்தது தான் தாமிரபரணி ஆற்றங்கரை கருவூரார் அவர்கள். இப்போ தாமிரபரணி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களுக்கு ஏ மானூர்னு திருநெல்வேலியில் திருநெல் நெல்லையப்பர் கோயிலில் அவருக்கு அவருக்கு தனி சமாதி இருக்குது. அது சித்தர்களுக்கு மட்டும்தான் அந்த கோயிலில் இருக்கிற சமாதிகள். அந்த அவரோட அதாவது அவர் சமாதின்னு அது சொல்லக்கூடாது, அரு ஒளி ஒளி வடிவமாக அண்ட பேரண்டங்களுக்கு தான் அவர் திருப்பி போயிடுறாரு. அவர் தாமிரபரணி ஆற்றங்கரை கருவூரார். அவருக்கு சிலையும் இதுவும் மானூர், திருநெல்வேலியிலே மானூருங்கிற இடத்துல இருக்கிறது. இது அடுத்தது தாம தாமிரபரணி ஆற்றங்கரை கருவூராருக்கு அடுத்தபடியாக இருந்தவர் வைகை ஆற்றங்கரை கருவூரார். அவர் தான் இந்த அடிப்படையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் அது அதில் பூசை வழிபாடுகள் செய்து வந்தவர். அவருமே அண்ட பேரண்டங்களுக்கு தான் போயிடுறாரு. அவர் அதெல்லாம் மறையாக மீனாட்சி அம்மன் கோயிலில் அந்த இடங்கள் இருக்கின்றன. அவருக்கு பிறகு வந்து தான் பத்தாவது, இது வரைக்கும் ஒம்பது பேர் வந்துட்டாங்க. பத்தாவது பதினெண்டு சித்தர் பீடாதிபதி தான் அமராவதி ஆற்றங்கரை கருவூரார். அவருக்கு தனி சன்னதி வந்து கரூர் பசுபதீஸ்வரர் திருக்கோயிலில். எல்லாம் ஒரே கருவூரார், பேர் ஒன்றுங்கிறதுனால எல்லாம் ஒரே பேரை வச்சு இருக்கிறதுனால அந்த குழப்பம் எல்லாமே ஒரே கருவூரார்னு சொல்லிடுறாங்க. இந்த க பே வல்லின ராணாவை மாற்றி விடுவார். அந்த பத்தாவது பதினஞ்சு சித்தர் பீடாதிபதி அமராவதி ஆற்றங்கரை கரூர் பாண்டியன் நெடுஞ்செழியனோட சபையில் இருக்கிறாரு. அவர் தான் பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு அரச குருவாகவும் இருக்கிறார். அதற்கு பிறகு திருப்பி இன்னும் ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு தா ஆம் தாத்தா காவிரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்கள் பன்னி பதினோராவது பீடாதிபதியாக வருகிறார்கள். பிற்கால சோழர் பரசு வெற்றி திருமகன் சொல்லி சொல்லியிருக்கின்ற விசயாலய சோழனிலிருந்து ராஜராஜ சோழன் வரைக்கும் எல்லா மன்னர்களையும் உருவாக்கி அவர்களுக்கு பட்டம் சூட்டி வைத்ததும் குருவாக இருந்ததும் இந்த காவிரி ஆற்றங்கரை கருவூரார் சித்தர் கருவூரார் அவர்கள் தான். எல்லாருமே ஒன்றுன்னு நினைக்கிறது நம்ம தவறு.
இப்போ சித்தர்களே வந்து கடவுள்களை தான் வழிபட்டிருக்கிறாங்க. ஆனா கடவுள்களின் கடவுள் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆமாம், உண்மை இருக்குது. அதாவது இப்போ நம்ம உலகியலாக பார்த்தீங்கன்னா சித்தன் போக்கு தான் சிவன் போக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்ன என்ன அர்த்தம்னா, சிவன் எப்படி போவாரோ அது பின்னாலே சித்தன் போவார் அப்படி அப்படி பொருள் அல்ல. சிவன் போக்கு சித்தன் போக்கு இல்லை, சித்தன் போக்கு தான் சிவன் போக்கு. சித்தர் எப்படி போக வேண்டும், எப்போ எந்த வழியில் போகிறாரோ அது வழியில் தான் சிவபெருமானே போவார். சிவபெருமான் போனார்னா இந்து வேதத்தின் இந்து மதத்தின் முழுமுதற் கடவுள் அவர் தான். அந்த கடவுளில் அவர் வழியில் வந்த எல்லா சிவபெருமான்களும் அந்த வழியில் போனோம்னா இந்து மதமே சித்தர்கள் பின்னாலே போகிறது மாதிரி தான். அதாவது நம்ம முதல்ல அந்த சிவபெருமான் இதையும் நம்ம ரொம்ப குழப்பி விடக்கூடாது. ஆதி சிவனார் தான் கருவூராருக்கு முன்னால் இருந்த முதல் பீடாதிபதி. அவரும் பீடாதிபதி தான் ஆதி சிவனார். ஆனால் அதற்கு பிறகு கருவூரார் இப்போ பதவி ஏற்கிறார் இல்லையா, அனாதி கருவூரார். அப்போ வந்து இந்த மண்ணுலகத்தில் ஏன் முருகப்பெருமான் மண்ணுலகு நிலை பெற இருக்கிறதுக்காக பொறுப்பெடுத்திருக்காரு. அப்போ இனிமேல் வரக்கூடிய சிவபெருமான்கள் அனைவருமே இந்த மண்ணுலகத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். சிவன், திருமால், பிரம்மன், அதுக்கு பிறகு இந்திரன், வருணன் எல்லோருமே இந்த மண்ணுலகத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவி பொறுப்பை ஏற்க வேண்டும் அப்படிங்கிற வழிமுறையும் ஆதிசிவனாரை தான் உருவாக்கிறார். அப்போ ஆதிசிவனார் பதினஞ்சு சித்தர் பீடாதிபதியாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்த சிவ சிவன்கள் எல்லோருமே அந்த பீடாதிபதிகள் சொல்லும் வழியில், கருவூரார் சொல்லும் வழியில் அவர்கள் இந்த மண்ணுலகத்தை, அவர்கள் ஆக்கர் கடவுள், ஐந்தொழிலும் செய்யக்கூடியவர் சிவபெருமான், அழித்தலுக்கு இரமன் இருக்கிறாரு, இந்திரன்கிறவர் அந்த தேவர்களின் தலைவராக இருந்து பார்த்து கொள்கிறார், வருணன் மலைக்கு மலைக்கு அதிபதியாக இருக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு கொடுத்தார். இவர்களெல்லாம் மண்ணுலகத்திலேயே தோன்றி வந்தவர்கள். அப்போ தான் இந்த மண்ணுலகம் நிலை பெறுவதற்குண்டான வழிகாட்டுதலை மண்ணுலகத்தார்கள் எடுக்க வேண்டும். இப்போ அதனால தான் இங்கேருந்து சிவபெருமானை மண்ணுலகத்திலிருந்தே உருவாக்கி கொடுக்கிறார்கள். இப்போ சித்தன் போக்கு சிவன் போக்குக்கு வருவோம். அந்த திருநெல்வேலி கோயிலில் நெல்லையப்பர் கோயில் இருக்குது, காந்திமதி அம்மன் கோயில் திருக்கோயில் இருக்குது. அங்கே நம்ம தாமிரபரணி ஆற்றங்கரை கருவூரார் அவர்கள் போகிறாங்க. போய் வெளியே நின்று கடவுளை அழைக்கிறார், நெல்லையப்பரை அழைக்கிறார். நெல்லையப்பர் வரல. வரலன்னு உடனே இவருக்கு பீடாதிபதி வெளியே இருந்துட்டு என்ன சொல்கிறார், ஈசன் என்னோடு எருக்கு உன்னோடு அப்படின்ட்டு சாபம் கொடுத்துட்டு அவர் அங்கேருந்து கோயிலிருந்து கிளம்பி போய் விடுகிறார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே எருக்கு முளைத்து விடுகிறது. அங்கே இருந்த கோயிலில் அருளாற்றல் குறைந்து விடுகிறது. அதுக்கப்புறம் தான் நெல்லையப்பரும் காந்திமதி அம்மனும் அவங்க எந்த வேலையில் இருந்த, எந்த பொறுப்பில் இருந்தாங்க, ஏன் அப்படி ஆச்சுதுங்கிறதெல்லாம் மறையாக காக்கப்படுகிறது. அவங்க என்ன செய்கிறாங்க, கருவூரார் இப்படி சாபம் வாங்கி விட்டதே, இப்படி ஆகி போயிடுச்சுதே அப்படிங்கிறதுக்காக கருவூராரை தேடி வருகிறார்கள். கருவூரார் அவர் இப்போ மானூர், திருநெல்வேலியிலேருந்து கொஞ்சம் தடுத்த மானூருங்கிறதுல இருக்குது. இப்போவும் மானூரில் திருநெல்வேலி காந்திமதி அம்மன் நெல்லையப்பர் திருக்கோயில் இருக்குது, கருவூராருக்கு அங்கே சந்நிதி இருக்குது. பார்த்து அவரை திருப்பவும் கோயிலுக்கு வந்து இந்த அந்த சாபத்திலிருந்து விலக்கு எல்லாம் பெற்று அந்த கோயிலை சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். இது எதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வரலாறு இப்பவும் இருக்குது. வருடா வருடம் திருநெல்வேலி காந்திமதி அம்மனும் நெல்லையப்பரும் இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி மானூருக்கு போய் மானூரில் கருவூராரை வழிபட்டு விட்டு இங்கே வருவாங்கங்கிறது இப்பவும் ஆண்டுதோறும் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு திருவிழா. அப்போ இதுதான் சித்தன் போக்கு சிவன் போக்கு. இதுதான் கருவூராருடைய பெருமை, பீடாதிபதிகளின் நடைமுறைகள், செயல்பாடுகள். இது இதை வச்சுக்கிட்டு அவர் போகருக்கு பின்னாடி வந்தவர், போகரோட சீடர், இவரோட சீடர் தான் சொல்வது எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அடுத்தது கரூரில் இருக்கிறவரும் தஞ்சாவூரில் இருக்கிறவரும் ஒரே ம ஒரே கருவூரார் அப்படின்னு நினைப்பதும் தவறு. ஏன்னா தஞ்சாவூரில் க சிலை இருக்கிறது, இவரோட வடிவமைப்பை பாருங்கள், இதை பாருங்கள். அந்த தஞ்சாவூரில் இருக்கிற க கருவூராரோட சிலை கருவூரார் அவர்களாவிலே உருவாக்கப்பட்ட சிலை கற்சிலை. கரூரில் இருக்கிறது வந்து உலோகச் சிலை. இந்த ரெண்டில் இருக்கிற அங்க அடையாளங்கள் இதை பார்த்தீங்கன்னாலே ரெண்டுக்குள்ள வேறுபாடு இருக்கும். அந்த தஞ்சாவூர் கோயில்ங்கிறது நிறைவடையாத கோயில். ராஜராஜ சோழன் காலத்திலேயே அதுக்கு குடமுழுக்கு இல்லை. இப்படி இதற்கும் ஆதாரம் தஞ்சாவூர் கோயிலேயே இருக்கிறது.
கருவூரார் நான் சொல்கிறேனே, ஊரார் கருவில் ஊறாதவர்கள் வல்லினரானா போடணும்னு சொல்கிறேனே, இதற்கும் ஆதாரம் அந்த திருக்கோயிலே இருக்கிறது.
நிச்சயமா சித்தர் கருவூராரை பத்தின எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துகிட்டீங்க ஐயா. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
வணக்கம். இறை தேடி அன்பர்களுக்கும் அருளுலக வாரிசாம் தமிழர்களுக்கும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.